தாய்மையின் பிறப்பிடம் காரைக்குடி சிவானி கருத்தரிப்பு மையம் தம்பிரான் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை நடத்தும்
குழந்தையின்மை மற்றும் லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை இலவச ஆலோசனை முகாம்
23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை
தேவக்கோட்டை தியாகிகள் ரோட்டில் அமைந்துள்ள ராம ஏஎம்ஐ திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது.
குழந்தை பாக்கியம் அடைவதற்கான அனைத்து வகையான பரிசோதனை மற்றும் சிகிச்சை செய்தும் பயனில்லையா?
பலமுறை IVF தோல்வி அடைந்து விட்டதா?
குடும்ப கட்டுப்பாடு செய்து தற்போது குழந்தை பெற விரும்பும் தம்பதியரா? அப்படியானால் இந்த முகாம் உங்களுக்கானதுதான். பதிவு கட்டணம் இலவசம். இலவச மருத்துவ ஆலோசனை, கர்ப்பப்பை குழாய் அடைப்பு, தொடர் IVF தோல்விகள், PCOS போன்ற பிரச்சனைகளுக்கு நவீன கருத்தரிப்பு ஆலோசனை.
இலவச ஆலோசனை பெற விரும்பும் அனைவரையும் அழைக்கிறது
சிவானி கருத்தரிப்பு மையம், தம்பிரான் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, காரைக்குடி.